அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் உள்ள அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. ஆமேன். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளின் தியானத்திற்காக நாம் எடுத்துக்கொண்ட இறை வார்த்தை புனித பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 4வது இறை வார்த்தை. ஒருவர் நான் பவுலை சார்ந்துள்ளேன் என்றும் வேறு ஒருவர் நான் அப்போலோவை சார்ந்துள்ளேன் என்றும் உங்களிடையே சொல்லிக் கொள்ளும் போது நீங்கள் மனித போக்கில்தானே நடக்கிறீர்கள் என்று புனித பவுல் இங்கு எழுதுகிறார். கொரிந்து நகர திருச்சபையானது ஒரே திருச்சபையாக செயல்படாமல் பிளவுபட்டு பிரிந்து செயல்படுவது ஊனியல்பின் செயல், அது ஆவிக்குரிய செயல் அல்ல. கொரிந்து நகர திருச்சபை ஒரே திருச்சபையாக செயல்படாமல் பிளவுபட்டு பிரிந்து செயல்படுவது தூய ஆவியின் செயல்பாடு அல்ல, அது தீய ஆவியின் செயல்பாடே என்று புனித பவுல் இந்த இறை வார்த்தைகளில் தெளிவாக எடுத்துச் சொல்லுகிறார். 15ஆம் நூற்றாண்டில் கத்தோலிக்க திருச்சபையில் நடைமுறையில் இருந்து வந்த சில செயல்களை கண்டித்து 1517ஆம் ஆண்டு அக்டோபர் மாதம் 31ஆம் நாள் மார்ட்டின் லூத்தர் ஒரு பிரிவினை சபையை தோற்றுவிக்கிறார். அன்று மார்ட்டின் லூத்தர் ஒரு பிரிவினை சபையை தான் தோற்றுவித்தார். ஆனால் இன்று உலகம் எங்கும் ஏறக்குறைய 40,000க்கு மேற்பட்ட பிரிவினை சபைகள் தோன்றி பிளவுபட்டு பிரிந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது தூய ஆவியின் செயல்பாடு அல்ல, அது தீய ஆவியின் செயல்பாடே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பிரிந்து செயல்படும் சபைகளை ஒன்று சேர்ப்பது தூய ஆவியானவர். ஒன்றாக இருக்கும் சபையை பிரித்து செயல்படுவது தீய ஆவி. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, இன்றைய காலகட்டத்தில் நாம் செய்ய வேண்டியது ஒரே ஒரு காரியம்தான். பிளவுபட்டு பிரிந்திருக்கும் அத்துணை திருச்சபைகளும் வேற்றுமையை களைந்து வேறுபாடை களைந்து ஒரே திருச்சபை உருவாக வேண்டும், ஒரே மேய்ப்பன் ஒரே மந்தை என்ற நிலை உருவாக வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் பாரத்தோடு ஒரு மனமாக ஜெபிப்போம் என்று சொன்னால், நாம் ஒரு மன ஜெபத்தை கேட்ட பரலோக பிதா தூய ஆவியின் வழியாக செயல்பட்டு பிரிந்து இருக்கும் அத்துணை திருச்சபைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே திருச்சபை உருவாகும்படி செய்வார். அப்பொழுது ஒரே மந்தை ஒரே மேய்ப்பன் என்ற நிலை உருவாகும். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, எல்லா சபைகளும் ஒன்று சேர்ந்து ஒரே திருச்சபை உருவாக வேண்டும் என்று ஒரு மனமாக தொடர்ந்து ஜெபிப்போம். நமது ஒரு மன ஜெபம் இந்த உலகில் ஒரே திருச்சபையை ஏற்படுத்தும். அப்பொழுது ஒரே மந்தை, ஒரே மேய்ப்பன் என்ற நிலை உருவாகும். இந்த இறை சிந்தனைகளோடு நாம் ஜெபத்திற்குள் கடந்து செல்வோம். எங்களை நேசிக்கிற நல்ல பிதாவே, அப்பா, இந்த உலகில் இன்னும் ஒரு நாளை நீர் எங்களுக்கு சேர்த்து தந்த உம்முடைய கிருபைக்கு நன்றி சொல்லுகிறோம். அப்பா, பிரிந்து செயல்படும் எல்லா திருச்சபைகளும் ஒன்றாக சேர வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஒரு மனமாக உமது பாதத்தில் அமர்ந்து ஜெபிக்கும் பொழுது அப்பா, எங்கள் ஒரு மன ஜெபத்தை கேட்டு உம்முடைய தூய ஆவியின் வழியாக பிரிந்திருக்கும் அத்துணை திருச்சபைகளும் ஒன்றாக சேர்ந்து ஒரே திருச்சபை உண்டாகும்படி செய்வீராக. ஒரே மந்தை, ஒரே மேய்ப்பன் என்ற நிலை உருவாகும்படி செய்வீராக. அப்பா, இவ்வாறு உமது திருவுளத்திற்கேற்ப இந்த உலகில் நாங்கள் செயல்படும் போது இந்த உலகிலும் தேவரீர் எங்களை ஆசீர்வதித்து இந்த உலக வாழ்வின் முடிவில் நிலை வாழ்வையும் எங்களுக்கு பரிசாக தருவீராக. அப்பா பிதாவே, இந்த இறை செய்தியை கேட்கிற எல்லா மக்களையும் அவர்கள் குடும்பங்களையும் விண்ணக ஒளி பீடத்திலிருந்து தேவரீர் நிறைவாக ஆசீர்வதிப்பீராக. அப்பா, இந்த இறை செய்தியை கேட்கிற உம்முடைய பிள்ளைகள் உம்முடைய நிறைவான ஆசீரால் மன நிறைவோடு, மன மகிழ்ச்சியோடு, மன அமைதியோடு, நலமோடு வாழ கிருபை செய்வீராக. இயேசுவின் பரிசுத்த நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.